ஆண்டவர் ஜெபிக்கும் பொழுது ஜெப வேளைகளில் அவர் பேசுகிறவர். ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் பேசுகிறது உண்டு, உணர்த்துகிறது உண்டு, சில காரியங்களுக்காக ஜெபிக்க சொல்லுகிறது உண்டு. அப்ப ஆண்டவர் ஜெப வேளையில உங்களோடு கூட பேசுகிறார், உங்களோடு கூட சில காரியங்களை உணர்த்துகிறார். நீங்க அறியாமையே நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய ஜெபத்தை அப்படியே ட்ராக் எல்லாம் அப்படி கொஞ்சம் மாத்துவீங்க. ஏன் இப்படி மாத்துறோன்னே தெரியாது, ஏன் இந்த பாயிண்ட்டுக்கு ஜெபிக்க சொல்றாரு, ஏன் இப்படி ஜெபிக்கிற நம்ம அப்படின்னு தெரியாது. ஜெபத்தை முடிச்ச பிறகு ஏன் இப்படி ஜெபித்தோம்னே தெரியாது. அப்ப ஆண்டவர் உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு பீஸ் இருக்கும், சரியா தான் ஜெபம் பண்ணோம்னு தெரியும், கர்த்தர் இதை லீட் பண்ணாருன்னு சொல்லி தெரியும். அப்ப என்னன்னா ஜெபத்துல உங்களோடு கூட அவர் பேசுகிறார், உங்களை உணர்த்தி காண்பிக்கிறார், உங்களை அவர் லீட் பண்றார், கைட் பண்றார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஜெப வேளையிலே ஆண்டவர் பேசுவது உண்டு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஜெபத்தை நீங்க வந்து ரொம்ப சீரியஸா எடுக்கணும், விளையாட்டு கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா இப்ப மற்ற மனிதனோடு கூட பேசுகிறதான ஒரு காரியம் அல்ல ஜெபம் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவரோடு கூட பேசுகிற காரியம் என்றால் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார், அப்படிதானே? அப்ப ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு உணர்வை கொடுத்து இதுக்கு ஜெபிக்கணும்னு சொல்லும் பொழுது, இந்த வார்த்தைகளால் ஜெபிக்கும் போது ஜெபிக்கணும்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அவர் உங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறார், ஒரு தொடர்புல இருக்கிறார், அவர் பேசுறது உங்களுக்கு புரியுது, அவர் நடத்துறது உங்களுக்கு புரியுது என்று சொல்லி அர்த்தம். அப்ப உள்ளத்துல உன்னை வைத்துக் கொண்டு வாயிலெல்லாம் வேற வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க கூடாது. இல்ல ரெண்டு மூணு வசனத்தை போட்டாதான் எல்லாரும் இன்ட்ரெஸ்டா கேட்கறாங்க அப்படின்றதுக்காக உள்ளத்துல உன்னை வச்சுட்டு இந்த வசனம் எங்க இருக்கு, எங்க இருக்கு, இந்த வசனம் மறந்துருச்சுன்னு சொல்லி இந்த வசனத்தை யோசித்து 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 அந்த தேவை, அதெல்லாம் தேவை கிடையாது ஜெபத்துல. உங்களுக்கு வசனம் அந்த இடத்துல ஆண்டவர் ஞாபகப்படுத்துறாருன்னா வசனத்தை சொல்லி ஜெபிங்க. இல்ல அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரோ அந்த பாயிண்ட் சொல்லி ஜெபிங்க. ஏன்னா நீங்க அந்த வசனத்தை நம்புகிறீர்கள், இந்த காரியத்தை நீங்க நம்புகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். மற்றவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணாதீங்க, மற்றவர்களுக்காக கேட்கிறவர்களுக்காக வசனிப்பை நீங்க கொண்டு வராதீங்க. கேட்கிறவர்களுக்காக உங்களுடைய ஜெபத்தை நீங்க அழகா டியூன் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நார்மலா நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பேசுகிறபடி அதை கொண்டு போங்க. ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க தனி ஜெபத்துல நீங்க வளர வளரதான் இந்த காரியத்தை நீங்க அதிகமாய் புரிந்து கொள்ள முடியும். அப்ப பாயிண்ட், கர்த்தர் ஜெப வேளைகளில பேசுகிறவர், அதை நீங்களே உணர முடியும். அநேகர் உணர்ந்திருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன்.